அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
இந்த மைக் பிடிச்சிக்கங்க, மாட்டிய விடுங்கிறீங்களா?
விடு.
இருங்க இருங்க. இன்னைக்கு வந்து எத்தனை குட்டி கொண்டாந்துருக்கீங்க?
28 குட்டி கொண்டு வந்தோங்க.
28. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
திண்டுக்கல் மாவட்டம்.
திண்டுக்கல் மாவட்டம். இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட் வருது கையில வச்சிருக்கிறது?
இது 1400 சொன்னா 1000 ரூபான்னு கொடுப்போம்.
3 குட்டி 1000 ரூபானா கொடுக்கலாம். எல்லாம் மூட்டு குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி.
எல்லாமே கடா குட்டி. 1000
கிடா குட்டி, பொட்டை குட்டி எல்லாமே இருக்கு.
எல்லாமே அதில் இருக்கிறது அதே மாதிரி தானா?
அது வரைக்கும் செப்புள் குட்டி இருக்கு.
செம்புலி குட்டி ஒவ்வொன்றும் 1000 ரூபாய்னா கொடுக்கலாம் ஃபைனலு.
ஆமாம், பையன் 1000.
இது எத்தனை நாளான குட்டி கையில வச்சிருக்கிறது?
இது ஒரு 15 நாள் குட்டி.
15 நாளான குட்டி 1000 ரூபா. ரேட்டு கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், இன்னைக்கு கம்மியாக இருக்கனால இந்த ரேட்டு கம்மியாக தரோம்.
கம்மியா இருக்குங்காட்டி தான் கம்மியா தர்றீங்க.
ஆமாம்,
சரி சரி. இதெல்லாம் என்ன ரேட் வருது?
செப்புள் குட்டி 2500 வரும்.
செம்புலி எல்லாமே 2500.
ஒரு குட்டி ஒன்று.
ஒரு குட்டி ஒண்ணு.
ஆமாம், வெள்ளாட்டு குட்டி 2 ரூபா.
அது வெள்ளாட்டு குட்டி 2 ரூபா.
ஆமாம்,
அது கண்ணியில் ஒண்ணு வச்சிருக்கீங்களா? அது அது 2 ரூபா தான்.
அதுதான்.
சரி, அந்த மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டியெல்லாம் என்ன ரேட் வரும்?
அதை குட்டி அந்த அவங்க.
இந்த ஜமுனா பாரி இடம் வெட்டு 8 ரூபா.
ஆமாம்,
7 ரூபாய்க்கு கேட்கலாம். என்ன ரேட்னா கொடுக்கலாம்? 7 ரூபாய்னா கொடுக்கலாம். இது 2 5 ரூபா. சரி சரி. இந்த நேரத்தில் குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வாங்கிக்கலாம்.
ஏன்னா 2 வாரத்துக்கு முன்னாடி வியாபாரமே சுத்தமா இல்லை, பொறி வாங்குற கூட காசு இல்லை அப்படின்னு அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
ஒரு கூட வாங்க வைக்கலாம் போயிட்டோம்.
நீங்க
ஒரு வேலை கூட வைக்கல.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
இன்னைக்கு இங்கே வந்திருக்க குன்னத்தூர், நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி போவோம், புதன்கிழமை மணல்மேடு போவோம், வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம் போவோம், வெள்ளிக்கிழமை செம்பட்டி, சனிக்கிழமை நரிக்கல்பட்டி.
நரிக்கல்பட்டி இந்த ஏரியாவெல்லாம் போவீங்க.
எல்லா சந்தையிலும் பார்க்கலாம்.
நம்பர் இங்கே தர முடியுமா?
நம்பர் தரோம்.
அப்படியே சொல்லிடுங்க.
90 470 60 477.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து வாங்கிக்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.